ஒழுங்காரு ஒழுங்கா இருக்குன்னு சொன்னா கேட்கிறியாடா? போற வர நாயெல்லாம் நமக்கு அறிவுரை சொல்லுதுன்னு சொல்லுவான் பாரு. என் இஸ்லாமிய சொந்தங்கள் இடத்துல இந்த வசனத்தை தான் நான் பதிவு பண்ண விரும்புறேன். ஒற்றுமையாரு ஒற்றுமையாருன்னு சொன்னா கேட்கிறியா? போற வர நாய் பேய் நரியெல்லாம் உனக்கு அறிவுரை சொல்லுது, உனக்கு முறைப்படுத்த வருது. எங்க கொண்டு நிப்பாட்டிட்டான் பாரு. அவனுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கு. எங்க RSS காரன், எங்க இந்து முன்னணிக்காரன், எங்க பாரதிய ஜனதா பேசிட்டு பொன்முடிய பத்தி கொஞ்சம் பேச பாப்போம். நீ பட்டம் போடுறத நாமம் போடுறத கேவலமா பேசிட்டு போயிட்டான். இதை விட கேவலமா ஒருத்தன் பேச முடியாது. அதை இந்த ஒளிபெருக்கி மூலியமா ஒளி வாங்கி மூலியமா நானும் கூட உனக்கு சொல்ல கூட முடியாது. ஏ இப்படி பேசிட்டாயா உன்னைய அப்படின்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு கேவலப்படுத்திட்டான். அதை போய் முறைப்படுத்து. சைவம்னா என்ன, வைணவ.